அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி பெற்ற சம்பத்து வரம் என்ன? Kondranki Dhanasekar யூடியூப் சேனல்ல எப்பொழுதுமே ஜென்ம நட்சத்திரத்துக்கு அப்புறமாக இப்போ அடுத்ததாக இந்த சம்பத்து நட்சத்திரங்களை பற்றி அதிகமாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றேன். ஒவ்வொரு ராசியாக காலப்புருஷனுக்கு ஒன்பதாம் ராசியாக வரக்கூடிய இந்த ராசி தனுசு ராசி வெளுத்ததெல்லாம் பாலாக நினைக்கும் அப்படின்னு தான் நான் எப்பொழுதுமே ஆரம்பிப்பேன். உறவுகள் ரீதியாக பல சிக்கல்களை சந்தித்த இந்த ராசியாக இந்த தனுசு ராசி இருக்கு. கடன் சிக்கல்கள் உள்ள ராசியில இந்த தனுசு ராசி ஒன்று. பொருளாதார தேவைகளுக்காக எப்பொழுதுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ உங்களுடைய ராசியில மொத்தம் மூணு நட்சத்திரங்கள், அதாவது மூலம் நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, பூராட நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, அதுக்கப்புறமாக உத்திராடம் நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சாதகமான தனதாரை நட்சத்திரங்கள், அதாவது சம்பத்து நட்சத்திரங்கள்னு ஒரு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்களை எந்த அளவுக்கு நீங்க எடுத்து உங்க நடைமுறை வாழ்வியல உபயோகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு செல்வம் அனுகூலமாகக்கூடிய தன்மை வேலை செய்யும். இதுதான் உங்களுடைய தனுசு ராசி பெற்ற சம்பத்து வரம். இந்த சம்பத்து வரம் அப்படிங்கிறது உங்களுடைய சம்பத்து நட்சத்திரங்கள். இப்போ மூலம் நட்சத்திரத்துக்கு என்னென்ன ராசி, அதாவது என்னென்ன உங்க ராசியில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திலேயே ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, பூராட நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமான ஒரு நட்சத்திரமாக வேலை செய்யும். அப்புறம் பரணி நட்சத்திரம், அடுத்து பூரம் நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்களுமே உங்களுக்கு சாதக தாரையாக வேலை செய்யும். அதாவது தன தாரை நட்சத்திரங்களாக இது வேலை செய்யும். பூராட நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு தனதாரை நட்சத்திரங்களாக வேலை செய்யும். அதே மாதிரி உத்திராடம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரங்களான ஹஸ்தம், திருவோணம், ரோஹிணி நட்சத்திரம் தனதாரை நட்சத்திரங்களாக வேலை செய்யும். அப்ப இந்த நட்சத்திரங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இதை எப்படி அனுகூலப்படுத்துவது? முதல்ல இந்த நட்சத்திரங்களே சில பேர்த்துக்கு எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது தெரியாது நிறைய அன்பர்களுக்கு. அப்போ Kondranki Dhanasekar யூடியூப் சேனல்ல ஏற்கனவே ஜென்ம நட்சத்திரத்தை எப்படி பார்க்கணுங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட என் ஸ்கிரீன்ல இருக்கு. நீங்க அதை போய் பார்த்து நீங்க அதன் மூலியமாக நீங்க தெரிஞ்சுக்கங்க. அந்த மெத்தேட்லயே தான் இந்த நட்சத்திரங்களை பார்த்துக்கணும். ஏற்கனவே இந்த பார்க்க தெரிந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதே மாதிரி பார்த்துக்கங்க. இந்த நட்சத்திரத்துல என்ன பண்ணணும்? புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த நட்சத்திர நாள்ல ஆரம்பிங்க. உங்களுக்கு சம்பத்தா சம்பத்து தாரையில ஆரம்பிக்கும் பொழுது அது செல்வ அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வேலை செய்யும். அது மட்டும் இல்ல, ஒரு ஒப்பந்தத்துல சைன் போடுறீங்க, புதுசாக ஒரு ஆர்டர் எடுக்கிறீங்க, இந்த நட்சத்திர நாள்ல இதை வா இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுங்க. அப்போ வீட்டுக்கு தேவையான ஒரு உபயோக பொருட்கள், அதாவது முக்கியமான உபயோகப் பொருட்கள் வாங்குறீங்கன்னா இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு வாங்க. அது ஏதோ ஒரு விதத்துல, குறிப்பாக ஒரு லேப்டாப் வாங்குறீங்கன்னா இந்த நட்சத்திர நாள்ல வாங்குங்க. ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் வாங்குறீங்கன்னா இந்த நட்சத்திர நாள் வாங்க. ஏதோ ஒரு வகையில அது ஒரு செல்வத்தை அளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வேலை செய்யும்.
அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாம இருப்பீங்க. அந்த வேலை அனுகூலமாக மாத்தணும் அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட அந்த அலுவலகத்துக்கு நீங்க சென்று அந்த முக்கியமான ஒரு நபரை பார்க்கணும்னா இந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை அனுகூலமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு வேலை கிடைத்து ஒரு சம்பத்தாக இது வேலை செய்யும். இப்படித்தான் இந்த வரமாக இது உங்களுக்கு வேலை செய்யும். அது மட்டுமல்ல, இன்னொன்னு அடுத்தது என்ன, சுய தொழில் செய்பவர்களுக்கு குறிப்பாக வந்து மற்றவர்களிடத்தில் பேமெண்ட் அதிகமாக இருக்கும். அதாவது நீங்க செஞ்ச அந்த ஒரு அந்த வேலைக்கு பணம் கொடுக்காம இருப்பாங்க. ஒரு பெண்டிங் இருக்கு அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த நபரை வந்து இந்த நட்சத்திர நாள்ல போய் பார்த்து நீங்க பேசும் பொழுது உங்களுக்கு அது தனதாரையாக வேலை செய்யறதுனால அவங்க எப்படியாவது உங்களுக்கு திருப்பி கொடுக்க பார்ப்பாங்க. அது மட்டுமல்ல, வேலைக்கு விண்ணப்பிக்கிறது கூட இந்த நாள்ல விண்ணப்பிக்கிறது, இன்டர்வியூ அட்டன் பண்றது இந்த நாள்ல அட்டன் பண்றது அப்படிங்கிறது. இப்போ அவங்களே கால் ஃபார் பண்றதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நீங்களாக போகிறது அப்படிங்கும் பொழுது இந்த நாள்ல அட்டன் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இப்போ நீங்க ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா புதிதாக உங்களை நீங்களே வந்து கம்யூனிகேஷன் பா ஒரு ஒரு ஸ்கில்ஸை வந்து வளர்த்திக்கிறதுக்காக, அதே மாதிரி லாங்குவேஜை வளர்த்திக்கிறதுக்காக ஒரு புதிதாக ஒரு கோர்ஸ் போறீங்க அப்படின்னா இந்த நாள்ல நீங்க ஜாயின் பண்ணணும். அது உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். ஒரு வேலையில் இருக்கிறீங்க, புதுசாக இன்னொரு வேலைக்கு ஜாயின் பண்றீங்க அப்படின்னா ஒரு அந்த ஜாயின் பண்ற வேலை புதுசா இருக்கும். ஆனா அதை பத்தி ஒரு கத்துக்கிறதுக்கு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அது மூலியமா தான் உங்களுக்கு ஆதாயம் வரும்னா, நான் சொல்ற இந்த நட்சத்திரம் மூலியமாக நீங்க முதல் நாள் உள்ள போனீங்கன்னா அந்த இதுலயே நல்லா படிச்சு புதிதாக ஒரு வேலை கிடைத்து நல்ல வாய்ப்புகள் கொடுக்கும். இது இது மட்டும் இல்ல, வீடுகள் வீடுகள் வந்து காலி மனைகள் இந்த மாதிரி வாங்குவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, கிரகப்பிரவேசம் செய்வதற்கு எல்லாத்துக்குமே உபயோகமாக இது வேலை செய்யும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் இதே மாதிரி தான் இசை, நாட்டிய பயிற்சி, விளையாட்டு எல்லாத்துக்குமே ஒரு புதிதாக நீங்க எது வந்து மாணவர்களுக்கு புதிதாக ஒருத்தரை பார்த்து அனுகூலப்படுத்துறதுக்கும் இந்த நட்சத்திர நாள்ல தேர்ந்தெடுத்து போய் பண்ணும் பொழுது அது ஒரு பெனிஃபிட்டுகளாக அது வேலை செய்யும். அது மட்டும் இல்ல, சேமிப்புக்கும் இந்த நட்சத்திரங்களை எந்த அளவுக்கு நீங்க எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது வேலை செய்யும். குறிப்பாக ஒரு பிக்சட் டெபாசிட் பண்றீங்கன்னா இந்த நாள் அன்றைக்கு நீங்க பிக்சட் டெபாசிட் பண்ணுங்க. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் உங்களுக்கு அது ஃபேவரபிளாக வேலை செய்யும். Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே வந்து நடைமுறை வாழ்வியல்ல நீங்க பயன்படுத்தக்கூடிய வகையில தான் ஜோதிடத்தினுடைய பயன்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றேன். இந்த சாதகமான இந்த நட்சத்திரங்களை நீங்க உபயோகப்படுத்தி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ அனுகூலம் உங்களுக்கு வந்து சேரும். இதை நடைமுறை வாழ்வில் உபயோகப்படுத்தும் பொழுதுதான் அதனுடைய வேல்யூ, மதிப்பு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நன்றி, நமசிவாய்.